வணக்கங்க, உங்கள் விவசாயி சரவணன் பேசுகிறேங்க. அந்த மருந்து வாங்கலான்னு வந்தேங்க. செடி போட்டுக்கிற பீக்கங்காய் செடி, அதில் வந்து புழு இதெல்லாம் விழுந்துருச்சுங்க. சரி மருந்து வாங்கிட்டு போய் செடிக்கு அடிக்கலான்னு இப்படி வந்தாங்க. லைனில் லைன் வந்து பக்கம் மாயனூரில் கதவை இருக்குது, அதை பார்க்கலாமாப்பா நாங்கள் அதுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த அணை வந்துங்க கலைஞர் பேரில் கட்ட ஆரம்பித்தாங்க. ஜெயலலிதா அம்மா பேரில் ஒரு திறப்புவிழா பண்ணாங்க.
அணையை பற்றி சொல்லிட்டீங்க எப்போ கட்டுனுச்சுன்னு.
ஆமாங்க.
இந்த அணைனால நம்மளுக்கு என்ன ஆதாரம்?
இந்த அணையினாலங்க இந்த சுற்று பக்கம் பக்கம் 5 கிலோமீட்டருக்கு கிணத்து நல்லா ஊறுது.
ம். ம்.
அதாவது வந்து கிணறு, கோம்பு, கிணறு, குட்டை எல்லாம் கிணறு நல்லா ஊற்று வருதுங்க.
ம்.
விவசாயத்துக்கு தண்ணி பிரச்சனை இல்லாத இருக்குது. இந்த 5 வருஷம் இந்த கட்டினா பிடிச்சி இதுக்கு முன்னாடி வந்து காஞ்சி போயிடும், தண்ணியே கிணத்துல ஊறாதுங்க.
ம். ஆ. ம்.
இப்போ இந்த அணை கட்டினா பிடிச்சி கிணறுல நல்லா, அதாவது 40 அடி 30 அடி கிணறு இருந்ததுன்னா ஒரு 20 அடி தண்ணி ஊறிக்குது. வந்து வந்து டெய்லி இறச்சிட்டால் தானே இறச்சிட்டாலும் மெக்கால வந்து ஊறிக்குதுங்க.
தானாகவே தண்ணி ஊறிக்குது. இங்கே தேக்கறனால ஊறிக்குது உங்களுக்கு.
ஊறிக்குது. இந்த 5 கிலோமீட்டர் இங்கேருந்து வந்து உனியூர், பெரிய பள்ளி வழியா உனியூர் எல்லக்கருப்பன் கோயில் வரைக்கும் இந்த தண்ணி ஊற்று வருதுங்க.
ம். சரி சரி.
அதனால வந்து தண்ணி பிரச்சனை இல்லைங்க.
ம்.
இந்த கதவணை மாதிரிங்க அங்கங்கே கவர்மெண்ட்ல ஒரு அணை போட்டால் விவசாயிங்களுக்கு வாழ்வாதாரம் செழிப்பு. விவசாயம் மட்டும் நம்பி இருந்த இது இல்லைங்க. மீன், அதாவது மீன் வளம் பெருகுதுங்க, நீர் வளம் பெருகுது, மீனும் பிடிக்கிறாங்க. இந்த 2-3 கிராம சுற்று வட்ட 2 கிராமத்துலங்க மீன் வந்து பிடிச்ச தொழிலே. அதாவது வந்து அவங்க எங்கே வாழ்வாதாரத்துக்கு வந்து காலையில் வந்து வலை விட்டு மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்சிட்டு போய் சாயந்தரம் பிடிச்சி கொண்டு வியாபாரத்தை பண்ணுறாங்க. அதனால இது மாதிரி அங்கங்கே அணை கட்டி இது மாதிரி தண்ணி தேக்கி வச்சா விவசாயத்துக்கு, மீன் நீர் வளத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.